Kadappa road, water canal road, ரெண்டு ரோட்டுக்குமே கனெக்டிங் இருக்குது. வந்து ரெண்டு சூப்பர் லட்டு. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா பைபாஸ், மதுரவாயல் பைபாஸ். மெயின் ரோட்டில் சொத்து இருந்ததுனாக்கா, மெயின் ரோட்டில் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும்னாக்கா எல்லாத்துக்குமே ஆசை. அப்படி தான் ஆசைப்படுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து Kadappa road, water canal road, ரெண்டு ரோட்டுக்குமே கனெக்டிங் இருக்குது. ஸோ இது நேராக போனோம்னாக்கா உங்களுக்கு விநாயகபுரம், kolathur, செந்தில் நகர்லாம் போயிடலாம். இந்த மெயின் ரோடு வந்து ரொம்ப பக்கத்தில். ரெண்டுமே சூப்பர். ரெண்டு பிளாட்டு கொண்டு வந்துருக்கிறேன், ரெண்டுமே கோல்டு. சரிங்களா? ஸோ வாங்க, இப்படி தான் போய் இடம் பார்க்க போகிறோம். எவ்வளோ பீக்காக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட்டு ஒரு டூ மினிட்ஸ் போனால் அந்த இடம் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து ரெண்டு சூப்பர் லட்டு, ரெண்டுமே உங்களுக்கு கோல்டு மாதிரி. ஏன்னா இருக்கிற அந்த இவ்வளோ பெரிய ரோட்டில் இந்த மாதிரி வீடு இருக்கிற இடத்துல சுற்றி இந்த வீடுக்கு பக்கத்தில் நம்ம இடம் பார்க்க போகிறோம். ரெண்டுமே அப்ரூவ்டு. இன்னொரு பெரிய சிறப்பு என்னன்னாக்கா மதுரவாயல் பைபாஸ் ரொம்ப பக்கத்தில். ஸோ ரொம்ப பக்கத்தில் வேலம்மாள் ஸ்கூலு, அப்புறம் எல்லா ஏரியாவும் ஈஸியாக கனெக்டிங் ஆகிற மாதிரி ரோட்டில் இருக்குது. நீங்கள் ட்ரோனில் பார்க்குறங்க, அந்த அதுக்கப்புறம் இடத்த காட்டுறேன் நான். பாருங்க, இதுதான் ப்ராப்பர்ட்டி. மொத்தம் ஒரு Ground இருக்குதுங்க. நீங்கள் மொத்தமாக ஒட்டுக்கா ஒரு Ground வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு அரை Ground போதும் அப்படின்னாக்கா அரை Ground பிரிச்சுருவாங்க. சப்டிவிஷன் பண்ணி தான் இருக்குது உங்களுக்கு. இருபதுக்கு அறுபது, இருபதுக்கு அறுபது சைஸு. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா பைபாஸ், மதுரவாயல் பைபாஸு. இப்படி போனாலும் நேராக போய் ரைட் கட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ரெண்டுமே இப்போ இப்போ சேல்ஸுங்க. ரெண்டுமே தெற்கு பார்த்த மாதிரி நாற்பது அடி ரோடு, தேர்ட்டி ஃபீட் ரோடு, ஏழாயிரத்தி இரநூறுவா சதுரடி, சிஎம்டி அப்ரூவ்டு. வீடு கட்டுறதுக்கு உடனே லோன் கிடைக்கும். சரிங்களா? ரெண்டையும் மொத்தமாக வாங்கிக்கலாம், வாங்கிக்கங்க. இல்லை ஒன்று வேணால் க கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. நீங்கள் உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள், வந்து பாருங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.